ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் எழுதின புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தின் பின்பகுதியை வாசிக்கும் போது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று ஆண்டவர் யாக்கோப்பை பார்த்து இந்த இந்த வசனத்துல சொல்லுகிறார். இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்ன ஒவ்வொரு வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்படி உன்னை கைவிடுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை இந்த நாளில மனமுடைந்து சோர்ந்து போய் கவலையோடு துக்கத்தோடு பாரத்தோடு இருக்கிறீர்கள். ஆண்டவர் இன்னைக்கு இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும்படி உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறார். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் ஆண்டவர் அந்த வசனத்துல சொல்லுகிறார், அதற்கு மே அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொல்லுகிறார். யாக்கோப்பு இதை விசுவாசித்தான். ஆண்டவர் அது ஆண்டவர் அவனுக்கு அதை நிறைவேற்றினார். இந்த நாளில கூட நீங்கள் உங்கள் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கலாம். அநேக பாரங்களோடு கூட இருக்கலாம், அநேக கவலைகளோடு கூட இருக்கலாம். இந்த காரியம் எப்படி நடக்கும், இது நடக்க வாய்ப்பில்லையே என்று கூட சோர்ந்து போய் இருக்கலாம். இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நான் அநேக வாக்குத்தத்தங்களை உன்னுடைய வசனத்தின் மூலம் கொடுத்திருக்கிறேன். அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும் வரை நான் உன்னை கைவிடுவதில்லை. மகனே மகளே, கவலைப்படாதே, சோர்ந்து போய் இருக்கிறாயோ, திடன்கொள் என்று சொல்லுகிறார். நம்முடைய ஊழியத்தில கூட அநேக வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் பல ஆண்டுகளுக்கு முன்பதாக கொடுத்திருந்தார். அதையெல்லாம் நிறைவேற்ற வல்லவராய் இருந்தார். இந்த நாளில கூட ஆண்டவர் உங்களுக்கு அப்பேற்பட்ட காரியத்தை செய்வாராக. அவர் உங்களை கைவிடாமல் பாதுகாத்துக் கொள்வாராக. கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யாக்கோப்புக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நீர் இந்த நாளில் எங்களுக்கு தருகிறீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும் வரை நீர் எங்களை கைவிடாமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறீர் என்ற விசுவாசத்தை எங்களுக்கு தாங்கப்பா. ஒருவேளை அப்பா இந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர முடியலையே, இதிலிருந்து வெளியே வர முடியுமா, இதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று கவலையோடு சோர்வோடு பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரை நீர் தொடுவீராக ஆண்டவரே. அவர்களை கைவிடாமலே கை தூக்கி விடுவீராக ஆண்டவரே. அந்த ஆபத்திலிருந்து அவர்கள் வெளியே வர நீர் உதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை பிடித்துக் கொள்ளுங்கப்பா. நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.